அனைவருக்கும் Khins Syllabus Academy வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள் நாள் முப்பது வலி அறிதல்ன்ற அதிகாரத்துல மீதமுள்ள ஐந்து குறளை பார்க்க போறோம். முதல் குறள், நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து ஊக்கின் உயிர்குருதி யாகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நம்ம ஒரு மரத்துல ஏறணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதோட வலிமையை அறிஞ்சு எது வரைக்கும் ஏறலாம் அப்படின்னா நுனிக்கிளை வரைக்கும் தான் ஏறலாம். அதையும் தாண்டி நம்ம ஏறணும்னு ஆசைப்பட்டா என்ன ஆகும் அப்படின்னா உயிருக்கே ஆபத்து நேரிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல நுனி கொம்பு, கொம்புனா கிளைன்னு படிச்சிருக்கோமா? நுனி கொம்பு அப்படின்றது எப்படி வரணும், நுனி கிளை அப்படின்றது எப்படி வரணும்னா கிளை நுனி அப்படின்னு சொல்லி வரணும். இதை எதுல படிப்போம் அப்படின்னா இலக்கண போலி, அதாவது முன் பின்னாக தொக்க போலி, அதுக்கு கீழே தான் எதை படிப்போம், நுனி கிளை அப்படின்றது எப்படி வரணும், கிளை நுனி அப்படின்னு சொல்லி வரணும்னு படிப்போம். அடுத்த குறள்ல ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. அதாவது இதுக்கு என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க அப்படின்னா ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆற்றின் அளவறிந்து ஈக, இந்த இடத்துல இது எதை மென்ஷன் பண்ணுதுன்னா நம்ம எவ்வளவு செல்வம் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்றத பார்த்து நம்ம கிட்ட இருக்கிறத விட எப்படிதான் கொடுக்க முடியும், கம்மியா தான் கொடுக்க முடியும். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறினா அதுதான் செல்வம் நீங்காமல் பாதுகாத்துக் கொள்ற வழியா சொல்றாங்க. அடுத்த குறள்ல ஆகாறு அளவிட்டது ஆயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. அதாவது நம்ம கம்மியா சம்பாரிச்சாலும் பரவாயில்ல, ஆனா நம்மளோட வருமானத்துக்கு மீறி என்ன பண்ணக்கூடாது, செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள்ல அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாததாக தோன்றி கெடும். நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குன்னு சொல்லி அளவறிந்து வாழாதோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ நல்லா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா அது ஒரு காலத்துல என்ன ஆயிடும் அப்படின்னா எதுவுமே இல்லாத வறுமை நிலைக்கு அவங்கள தள்ளிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உள போல, போலன்ற ஓம உருப வெளிப்படையா இந்த இடத்துல பயன்படுத்திருக்கனால இது என்ன அணினா ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்த குறள்ல உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். அதாவது நம்ம கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்கு அப்படின்றத அளந்து கொடுக்கணும். அப்படி அளவறியாம நம்ம பாட்டுக்கு செலவு பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா விரைவில் வறுமை நிலைக்கு அடைவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாளைக்கு வேறொரு அதிகாரத்திலிருந்து ஐந்து குறளை பார்ப்போம். நன்றி.